வந்தியத்தேவன் இப்படிலாம் சிந்திச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கான் குதிரையில். அவனை அப்படியே சிந்தனை உலகத்திலே அவனை இழுத்துக்கிட்டே இருக்குது. என்னடா அது என்னடா அதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். கடைசியில் அரசலாற்றங்கரையை போய் சேர்றான். இன்னும் கொஞ்சம் தூரம்தான். அங்கே போயிட்டா அவன் கொஞ்சம் ரெஸ்ட், அங்கே போகணுன்னு கிளம்பி போயிட்டுருக்காங்க இல்லையா, அப்போ அந்த இடத்துல அந்த பெண்களுடைய கை வளையல் சத்தம் கேட்குது, சிரிக்கிறது கலகலன்னு. அந்த ஒலியெல்லாம் அவன் காதில் உழுது. ஆனால் அவங்க இருக்கிற இடம் சரியாக இவனுக்கு தெரியல. ஏன்னா அந்த மரங்கள்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ எங்கேருந்து அந்த சவுண்டு வருது, ஒலி எங்கேருந்து வருதுன்னு அவன் கவனமாக பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது அந்த அந்த ஓரத்தில் ரெண்டு மரத்துக்கு நடுப்புற அந்த பெண்கள் இருக்கிறது அவன் கண்ணுக்கு தெரியுது. அங்கே அவன் பார்த்துட்டு நிற்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் வருது. ஐயோ ஐயோ, முதல்ல முதல்ல முதல்ல, பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு கத்துறாங்க. நம்ம வீரன் வந்து வேகமாக குதிரையை ஓட்டுறான். காப்பாற்றணுங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு அதிகமாக வந்துருச்சு. அப்போ எல்லாரும் பயந்து போய் நிற்கிறாங்க பெண்கள்லாம். என்னடா அது இப்படி பயந்துருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அங்கே அவனுக்கு ஒரு அதிசயம், ஆச்சரியம், அற்புதம் எல்லாம் கிடைக்கிது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே அவன் ஜோசியர் வீட்டில் பார்த்த பொண்ணு அங்கே நிற்கிறான். அதை பார்த்த உடனேயுமே அவனுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. ஆஹா, நமக்கு அதிர்ஷ்டம்டான்னு நினச்சிக்கிறான். சரி, இப்போ அதை அப்புறமா பண்ணலாம், இப்போ இந்த பெண்கள்லாம் சத்தம் போடுறாங்களே, இவங்களை காப்பாற்றணுங்கிற எண்ணம் அவனுக்கு ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. ஒரு முதலை வந்து வாயை பொளந்த மாதிரி நிற்கிது. அது அந்த பக்கத்தில் தான் அந்த பெண்கள்லாம் நிற்கிறாங்க. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி கொள்ளிடத்துக்கரையில் ஒரு பெரிய முதலையை போட்டில் படகுல வரும்போது பார்த்துருக்கான். அப்போ அது அவ்வளோ பயங்கரமான பிராணிங்கிறத அவனுக்கு கேள்விப்பட்டிருக்கான். ஸோ அப்போ அவனுக்கு மனசு கலங்கிடுச்சு. இந்த எப்படியாவது இந்த முதலையை நம்ம சாவடிச்சுட்டு இந்த பெண்களை காப்பாற்றணுங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு அதிகமாகி நேராக வந்து என்ன பண்ணுறான், அவன்கிட்ட இந்த வேல் எடுத்து சரியாக குறி பார்த்து வீசுகிறான். கரெக்டாக அந்த முதலையோட உடம்புல வந்து கரெக்டாக முதுகில் வந்து அது குத்துது. உடனே கையில் இருக்கிற அந்த வீச்சு அருவாளை தூக்கிட்டு வேகமாக ஓடுறான். அங்கே இருக்கிற பெண்கள்லாம் வேகமாக சிரிக்கிறாங்க, பரிகாசம் பண்ணுறாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அது, இம்மா நேரம் பயந்தாங்க, அவங்க மூஞ்சியில் எந்த விதமான இப்போ பயம் இல்லை, நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அவன் அந்த ஜோசியர் வீட்டில் பார்த்த பொண்ணு ரொம்ப இனிமையான குரல். அவ சொல்கிறா, பெண்களே சும்மா இருங்க, எதுக்காக சிரிக்கிறீங்க அப்படின்னு அதற்ற குரலில் அவ கேட்டாள்.
அப்போ முதலையை போய் பார்க்குறான், கிட்ட போய் உற்று பார்க்குறான். அப்புறம் அந்த பெண்களையும் பார்க்குறான். என்னடா ஏன் இவங்க இவ்வளோ தைரியமாக இல்லாமல் ஜாலியாக இருக்காங்க, பயப்படாமல் இருக்காங்கன்னு யோசிக்கிறான். அப்போ அந்த பெண்மணி வந்தியத்தேவனை பார்த்து, ஐயா நீங்கள் உதவி செஞ்சதெல்லாம் போதும், நீங்கள் தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் எங்கள் வேலையை, நீங்கள் சிரமப்பட வேணாம்னு சொன்னான்.